அனைவருக்கும் வணக்கம். பொங்கலை குறி வச்சு வந்த பராசக்தி திரைப்படம் பொங்கல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அணைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, முதல் நாளில் பன்னிரெண்டு கோடி வசூல், அதுவே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இரண்டாவது நாளில் அது பத்து கோடியாக மாறிச்சு. மூணாவது நாளில் மூணு கோடி, நாலாவது நாளில் ஒரு கோடிக்கே திணறக்கூடிய நிலைமையில பராசக்தி திரைப்படம் வந்து அகல பாதாளத்துக்கு போயிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய வகையில் சக்சஸ் மீட்டு வேற வச்சு ஒருத்தர் முகத்தையுமே சிரிப்பு இல்லாமல் கவலையை வெளியே காட்டிக்கொள்ளாமல் ஏதோ ஒன்று பேசிட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் சுதா கொங்கரா அவர்கள் வந்து என் படத்தை வந்து விஜய் ஃபேன்ஸ்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து தரமட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, அவங்க வந்து ரவுடிசம் பண்றாங்க, அவர்களால என் படமே வந்து போச்சு அப்படின்னு புலம்பக்கூடிய செய்திகளும் வெளியே வருது. பராசக்தி திரைப்படம் இந்த அளவிற்கு வந்து தோல்வி அடைஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுல விரிவாக பார்ப்போம். முதல்ல பொங்கலுடைய விடுமுறை நாட்கள் இன்னும் வரல, ஸோ இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. அதனால இதற்கப்புறம் வந்து படம் பெரிய அளவில் வசூல் வருங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொன்னாலும் படம் வந்து படுத்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த படம் வந்து எந்திரிச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. மக்கள் எல்லார்ட்டையுமே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து போய் சேர்ந்துருச்சு. எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து திராவிட தரப்பு நம்ம கழக அரசெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்மெட் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, சாலை விதிகளை மதிச்சிங்க அப்படின்னா இந்தாங்க பராசக்தி டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை கொடுத்து ப்ரொமோட் பண்ணாங்க. வள்ளுவர் கோட்டம்ல பல நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து பிளாக் பண்ணி எக்ஸிபிஷன் வச்சு இந்தி திணிப்புக்கு எதிராக நம்ம பண்ண போராட்டத்தை பாருங்கன்னு சொல்லி இந்த படத்தை வந்து பிரத்யேகமாக வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. வேற எந்த படத்துக்கு இது வந்து பண்ணலை. ஒரே ஒரு காரணம், இந்த படம் வந்து ரெட் ஜெயிண்ட் வந்து பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்காக. அவங்க சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அங்கே வந்து பில் போர்டு இருக்கும் இந்த படத்துக்கு. ஸோ எந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை அவர்கள் புஷ் பண்ணாங்கன்றதுக்கு இன்னொரு மிகப்பெரிய உதாரணம் அப்படிங்கிறது, கிட்டத்தட்ட ஐந்து கோடியே நாற்பது லட்சம் பேர் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்களா, ஜனநாயகன் படத்தை விட அதிகம் அப்படின்ற வரணுன்ற ஒரே காரணத்துக்காக பணத்தை கொடுத்து இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்க. அது மக்கள் பார்க்கல, அது வந்து பாட்டு வியூஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ரோபோட் வந்து உட்காந்து லூப்பில் பார்க்குற மாதிரியான கணக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த படத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு தள்ளி கொண்டு போனாலும் மக்கள் வந்து கிட்ட கூட இந்த படத்தை சேர்க்கலன்றதான் உண்மை. காரணம் என்ன, இந்த படத்தை வந்து இவ்வளோ பேரை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒன்று தோணும், இந்த படத்தை நல்ல படம் தானே, ஏன் இப்படி புறக்கணிக்கிறாங்க அப்படி தோணுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா அத்தனை வந்து வரலாற்று புனைவை வந்து பண்ணி வச்சிருக்காங்க. நிகழ்கால வரலாறுக்கு அப்படியே நேர் எதிராக பல விஷயங்களை வந்து காட்டின சம்பவங்கள்லாம் இருக்கு இல்லையா. இந்த படத்துல அவர்களுக்கு தேவையான மாதிரி திமுக தரப்புக்கு வந்து வலு சேர்க்கிற மாதிரி, கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து உள்ள ப்ரொமோட் பண்ற மாதிரின்னு பல விஷயங்களை இடைச்சர்கள் பண்ணதன் காரணமாக இது ஒரு வரலாற்று உண்மையை பேசக்கூடிய படமா இல்லாமையும் போயிருச்சு. இப்போ இந்த வரிசையில் இது முதல் படம் கிடையாது. ஏற்கனவே வந்து பொன்னியின் செல்வன் படம் வந்து வரும்பொழுது கூட ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நாவலை படமா எடுக்கிறாங்க அப்படின்னு மாதிரி பெரிய அளவுல பேசப்பட்டாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த நாவலே முதல்ல புரட்டு இந்த படத்தை என்னென்ன பண்ண போறாங்கன்னு யோசிக்கும் பொழுது ராஜராஜ சோழன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்காக தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அது எவ்வளோ பெரிய ஒரு குற்றம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதற்காகவே அந்த படத்தினுடைய இரண்டாவது பாகம் அட்டர் flop. அந்த படம் வந்து செல்ஃபே எடுக்கவே இல்லை. அதே மாதிரி வந்து இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா ஜெய்பீம் படத்தை எடுத்துக்கலாம். ஜெய்பீம் படம் வந்து பெரிய அளவில் ஓடிடுச்சு. ஏன்னா விமர்சனத்துக்கு பின்னாடி வர ஆரம்பிச்சது. என்ன ஆகுது, அதில் வந்து வன்னியர்களை வந்து குறிப்பிட்டு அவர்கள் வந்து ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு காட்டுற மாதிரி வலுக்கட்டாயமாக அந்த வந்து வன்னியர் சமூகம் சார்ந்தவங்கள தப்பாக சித்தரிச்சிருந்தாங்க. அதற்கு பாமக தரப்புல மட்டும் இல்லை, பல பேர் பல தரப்புல இருந்தும் கண்டனங்கள் வலுத்தது. அதை சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட்ல தட்டி விட்டு போன மாதிரி மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது போ அப்படிங்கிற மாதிரி போனாப்புல அப்படியே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா படங்கள்லாம் flop. இப்போ இனிமே அவர் அது மாதிரி ஒரு படம் எடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ என்னன்னா எந்த சார்பாகவும் படம் எடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வரலாற்றை மாற்றி தங்களுக்கு ஏதுவாக ஒரு அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துறதுன்னு இருக்கு இல்லையா, அப்படி ஒரு படம் எடுத்தாங்க அப்படின்னா அந்த படம் கண்டிப்பாக இது வரைக்கும் வென்ற வரலாறே கிடையாது. ஸோ அந்த நிலைமை தான் இப்போ வந்து பராசக்திக்கும் ஏற்பட்டிருக்கு. இது சினிமா ரீதியில மட்டும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமே கிடையாது. அரசியல் ரீதியில இந்த மாதிரி படங்கள் ஓடிச்சு அப்படின்னா இன்னும் பல வரலாற்றை வந்து இவங்க இஷ்டத்துக்கு வந்து திருச்சி படம் எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுல இந்த படம் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கோடி செலவுல எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறது தகவல். இந்த படத்துக்கான செலவு அப்படிங்கிறது, பட்ஜெட் அப்படிங்கிறது. ஆனால் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டுமொத்தமாக கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் முப்பதுல இருந்து நாற்பது கோடி தான் கலெக்ஷன் ஆயிருக்கு. இது சிவகார்த்திகேயனோட சம்பளத்துமே பத்தாது. சொல்ல போனா சிவகார்த்திகேயனோட சம்பளமே வந்து முப்பது கோடிக்கு மேல ஒரு வாங்குறதா சொல்றாங்க. அப்போ எப்படி வந்து இந்த படத்தோட லாபத்தை ஈடுகட்ட போறாங்கன்றது தெரியல. இந்த படத்தை தயாரிச்ச டான் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து திமுக பினாமி அப்படின்னு சொல்லப்படுற குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு. அதை தாண்டி இந்த படத்தை வெளியிட்ட இருக்கு இல்லையா ரெட் ஜெயிண்ட், அதனுடைய நம்ம புதிய தலைவராக நம்ம சின்னவரை கூடிய சின்னவர் இன்பநிதி அவர்கள் இருக்கிறாப்புல. வெளியிட்ட ரெண்டு படமே வந்து அட்டர் flop. இட்லி கடை வந்து முதல்ல வந்துச்சு, அந்த இட்லி சேல்ஸே ஆகலை. அது ஓரளவுக்கு வந்து நல்ல படம் தான் வச்சுக்கோங்களேன். பெரிய அளவில் வந்து அதில் விஷம கருத்துக்கள் எதுவும் இல்லாத ஒரு படம் தான். இருந்தாலும் ஒரு திரைப்படமாக அது வந்து நிற்கலை. அந்த சமயத்தில் கரூர் துயர சம்பவம் நடந்ததுனால மக்கள் யாரும் இந்த படத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அந்த படமும் வந்து பெரிய அளவில் ஓடலை. ஸோ அதற்கு அப்புறமா இந்த படம் வந்து வருது. இந்த படம் பொங்கலுக்கு நாம தான் சோலோ ரிலீஸு, வேற யார் ஜனநாயகன் படம் கூட நமக்கு போட்டிக்கு இல்லை, நாம வந்து மொத்த கலெக்ஷன் அள்ளிலாம் நினைச்சிட்டு இருக்கும்போது யாருக்குமே புரியல. இந்த அளவிற்கு வந்து இந்த திமுக தரப்பு ஆதரிக்காம இந்த படத்தை சும்மா விட்டுருந்தாங்கன்னா கூட இதை விட கண்டிப்பா அந்த படம் பெரிய லெவலில் வெற்றி அடைஞ்சிருக்கும். வம்படியா வந்து நாங்க இந்த படத்தை கொண்டாட போறோம், தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி போட்டது. கருண கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து வலுக்கட்டாயமா சட்டமன்றத்துல வந்து அறிஞர் அண்ணா பக்கத்துல வந்து உட்கார வச்சது. இவர்கள் வந்து பல போட்டோஸ் எடுத்து போடுறாங்க. இந்த மாதிரிலாம் சட்டமன்றத்துல போட்டோவே இல்லையே, அதுக்கு பக்கத்துல வந்து நீங்க வம்படியா கூட நெடுஞ்செழியன் உட்கார வேண்டிய இடத்துல நீங்க கலைஞர் கருணாநிதி உட்கார வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரியான வரலாற்று பூர்வமான புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளங்களை பகிர்ந்து பல கேள்விகளுக்கு எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஃபயராக போயிடுச்சு. இன்னொன்று அடிப்படையில் இது வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியான ஒரு ஃபிலிமாக அமைஞ்சதுனால கிராஃப்டாகவும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை ரொம்ப என்டர்டெயின் பண்ணலை அப்படிங்கிறதுனால இந்த அளவிற்கான ஒரு படுதோல்வி. இப்போ இந்த தோல்வி வந்து தூக்கி சுமக்க வேண்டிய இடத்துல சிவகார்த்திகேயனும் இருக்கார் அப்படிங்கிறத அந்த இடத்துல பிரச்சனை. ஏன்னா அவருக்கு வந்து எந்த விதமான பொலிட்டிக்கல் அஜெண்டாவும் இல்லாமல் தான் இத்தனை நாள் டிராவல் பண்ணிட்டு இருந்தார். எப்போ இந்த டி ஸ்டாக்ஸ் கூட சேர்ந்தாரோ அப்பத்துல இருந்து இது மாதிரியான பிரச்சனைகள் அவருக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. சுதா கொங்கரா அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய தோல்வியை வந்து இன்னும் அவர்கள் ஒத்துக்கல.
ஆமா, மக்களுக்கு வந்து படம் பிடிக்கல, இன்னும் பிடிக்கிற மாதிரி படம் எடுத்துக்கலாம்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டு ஒரு குறிப்பிட்ட தரப்பு இந்த படத்தை வந்து அவர்கள் திட்டமிட்டு என்ன பண்றாங்க, ஒடுக்குறாங்க. திட்டமிட்டு இந்த படத்தை வந்து அவர்கள் ரவுடிசம் பண்ணி எங்களை வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா வலுக்கட்டாயமா அந்த படத்தை ப்ரொமோட் பண்றது மட்டும் தவறு இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது ட்ரெய்லருக்கு வந்து வியூஸை வந்து அதிகப்படுத்தி காட்டுறது, இந்த படத்துக்கான தேட்டர்கள் வந்து முழுக்க நமக்கே கிடைக்கிற மாதிரி செட்டிங் பண்றது, அதே மாதிரி இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுக்காக நீங்க வள்ளுவர் கோட்டமே வந்து இத்தனை நாள் வந்து அப்படி பிளாக் பண்ணி வச்சு உங்களுக்கான எக்ஸிபிஷனை வந்து போட்டுக்கிட்டது, இதெல்லாமே வந்து இந்த படத்தை வலுக்கட்டாயமா மக்கள்கிட்ட திணிக்கிறது தானே. இப்போ இதெல்லாமே ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னா எதிர்த்தரப்புல இருந்து வரக்கூடிய விமர்சனங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் அவர்களுக்கு வேணும். ஆனா அது இருக்குதானா? இல்லை. ஸோ பராசக்தி வந்து அந்த காலத்துல வந்து வந்த பராசக்தி பெரிய புரட்சியை ஏற்படுத்திச்சு, சிவாஜி கணேசன் நடிப்பெல்லாம் வந்து பட்டையை கிளப்பிச்சு அப்படிங்கிற மாதிரி கலைஞருடைய வசனங்கள்லாம் சூப்பராக இருந்துச்சுன்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருக்கும். அப்போ அன்னைக்கு சோசியல் மீடியா இல்லை, அன்னைக்கு இந்த மாதிரியான அரசியல் பேசுறதுக்கான ஆட்கள் இல்லை. அன்னைக்கு திமுகவானது இத்தனை இத்தனை ஆண்டு காலம் ஆண்டு அதன் மேல ஒரு அதிருப்தி மக்களுக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. நீங்க எதுவுமே பண்ணாம சும்மா விட்டு இருந்தா கூட பராசக்தி வந்து ஓரளவுக்கு ஓடி இருக்கும். ஆனா இந்த மாதிரி வந்து வலுக்கட்டாயமா படத்தை நாங்க ஓட்டி காட்டுறோம், விஜய் ஃபேன்ஸ் இல்லைன்னா என்ன, இந்த படத்தை தமிழ் தேசியவாதிகள் ஆதரிக்கலைன்னா என்ன அப்படின்னு ரெண்டு தரப்பையும் மொத்தம் மொத்தமா வந்து பகைச்சிக்கிட்டு, அதுல இன்னொரு பகைச்சிக்கிட்டுன்ற காரணத்துக்கு நம்ம உள்ள வரணும் இல்லையா? என்னன்னா தமிழர்களினுடைய ஒரு மிகப்பெரிய சம சமகால போராட்டமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தி திணிப்பு போராட்டம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மன்னர்கள் காலத்துல வந்த போரெல்லாம் விட்டுருங்க, ஒரு நூ ஒரு ஐ ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு போர் அப்படின்னா நம்ம இதை சொல்லலாம். அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த இந்தி திணிப்பிற்கு எதிரான போர்ல தமிழர்கள் தான் பெரும்பாலான நபர்கள் வந்து உயிர் விட்டாங்க, உயிரிழந்தாங்க. ஆனா அதை வந்து இந்த படத்துல வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, தமிழர்கள் மட்டும் ஒன்றும் பண்ணல, தெலுங்குல, கேரளால, கன்னடாலாம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா மொழிக்காரங்களுமே தான் அந்த இந்த மாதிரி இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல சம பங்கு வந்து வகிச்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அது வந்து ரொம்ப ரொம்ப விஷமத்தனமான கருத்து, ரொம்ப ஆபத்தானதும் கூட. ஏன்னா இவர்கள் வந்து ஒரு கொடைக்குள்ள கொண்டு வர்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா அந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு கருத்தியல். நீங்க நீங்க தமிழர்களுக்கான போராட்டம் இது இருக்கக்கூடாது, திராவிடர்கள் அப்படின்றதுக்கான ஒரு போராட்டம் தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷம கருத்து அப்படிங்கிறது, அந்த திராவிடின் ஐடியாலஜியை ப்ரொமோட் பண்ணக்கூடிய கருத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபத்தமானது. அதை திட்டமிட்டு இந்த படத்துல பண்ண முயற்சி பண்ண சூழல்ல இந்த படம் தோல்வி அடைஞ்சது. தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து ஒரு மன மகிழ்ச்சி தான் கொடுத்துருக்கே தவிர எந்த மாற்று கருத்து. ஏன்னா ட்ரெய்லர் வரும்போது தெலுங்கு வாழ்க அப்படிங்கிற ஒரு கோஷம் உள்ள இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்பவே வந்து லேசா பொறி தட்டிச்சு, எதுக்காக இந்த படத்தை இப்படி எடுக்கிறாங்க. அது மாதிரி வந்து சாதி ஒழிப்பு பத்தி பேசுவாங்க. ஆனா சுதா கொங்கரா அப்படிங்கிற பேரை பின்னாடி வச்சுப்பாங்க. அந்த கொங்கரா அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பகுதியை சார்ந்த ஒரு பேரா இருந்தா கூட அது ஒரு காஸ்ட் நேமா தான் இன்னைக்கு வந்து பயன்படுத்தப்படுவதா தகவல். அப்ப இப்படி பல விஷயங்கள் இந்த படத்துல எல்லாமே வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கும். இவர்கள் நமக்கு பாடம் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய அளவுல பேசப்பொருளா இருந்துச்சு. ஒரு பேக் ஃபயராக தான் கிட்டத்தட்ட இருந்துச்சு. எப்போ வந்து திமுகவினர் இந்த படத்தை திட்டமிட்டு சென்சார் போர்டில் இந்த படம் மட்டும் எப்படி தப்பிச்சு வெளியே வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்து இது வரைக்கும் பதில் கிடைக்காத கேள்வியா இருந்திருக்கும். அதற்கான பதிலும் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா?
எல் முருகன் அவர்களுடைய வீட்டில், மத்திய இணையமைச்சர் இருக்கார் இல்லையா எல் முருகன், அவருடைய டெல்லியில அவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் நிகழ்ச்சி நடக்குது. அதுல பிரதமர் மோடி அவர்கள் நேரடியாக கலந்து கொள்றாரு. சரி, ஒரே வந்து சங்கிகளுடைய கூட்டமா இருக்கே அப்படின்னு நீங்க கேட்டீங்களா? அதுதான் இல்லை. அங்க நம்ம டி ஸ்டாக்ஸ்லாம் உள்ள போய் அட்டண்டன்ஸ் போட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பராசக்தி குழு வந்து அப்படியே அந்த படத்துல இருந்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் போயிருக்காரு, ரவி மோகன் போயிருக்காரு, கனிஷா அவங்களும் வந்து போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.